ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம எங்கே இருக்கோம்? தனுஷியா blue metal M sand unit. உண்மையிலேயே கோயிலில் இருக்க அதே சந்தோஷமும் நிம்மதியும் நம்மளுடைய தனுஷியா ப்ளூ மெட்டல் எம்சாண்ட் யூனிட்டில் கிடைக்கிது. கோயிலுக்கு போனால் மக்களுடைய குறைகள் எல்லாமே தீரும். அதே மாதிரியே உங்களுடைய சொந்த வீடு, சொந்த நிலம், அதே மாதிரி நீங்கள் ஒரு சொந்தமாக கம்பெனி நீங்கள் உருவாக்கணும், ஒரு வீடு கட்டணும், ஒரு செங்கல் மணல் அப்படின்ற ஒரு கனவு எல்லாருக்குமே எல்லோருடைய வாழ்க்கையிலுமே எப்போதுமே இருக்கும். அப்படிப்பட்ட ஒரு மணல், மேலும் எல்லா விதமான கட்டுமான பொருட்களுக்கு தனுஷியா blue metal M sand unit அவங்களுடைய யூனிட் திருநீர்மலையில் இருக்கு. Number 1/A Gangai street, Balaji Nagar, Irumbuliyur, East Tambaram, சென்னையில் அவங்களுடைய ஆஃபீஸில் இன்றைக்கி நம்ம வந்திருக்கோம் ஃப்ரெண்ட்ஸ். இப்போது நம்ம இவங்களுடைய ஆஃபீஸில் 50க்கும் மேற்பட்ட ஸ்டாஃப்ஸும், மேலும் இவங்க மேனுஃபேக்சரிங் தனியாக ஒரு கம்பெனி வச்சுருக்காங்க. பல போராட்டங்கள், கஷ்டங்கள் தொடர்ந்து ஒரு 35 வருஷமாக இவங்களுடைய தொடர் போராட்டங்களுக்கு மக்கள்கிட்ட இன்றைக்கி இருக்கிற வரவேற்பு நம்ம சொல்லப்போனால் எந்த வார்த்தைகளை சொல்லி சொல்கிறதுனே நமக்கு தெரியல. அந்த அளவுக்கு மக்களுடைய எதிர்பார்ப்பு, மக்கள் இவங்க மேலே வச்சிருக்க ஒரு நம்பிக்கை, இவங்க தொடர்ந்து அயராத இரவு பகல் உழைப்பு அப்படின்றது தான். ஸோ இவங்க லாரி டிரான்ஸ்போர்ட், மேலும் லாரியும் ஓட்டியிருக்காங்க. இவங்க அந்த ஒரு கஷ்டத்துலேருந்து, அந்த ஒரு சாதாரண ஒரு வேலையிலேருந்து இரவு பகல் பார்க்காம உழைச்சி இன்னைக்கு உட்கார்ந்த இடத்துல மக்கள் எல்லாருமே, கஸ்டமர்ஸ் எல்லாருமே வந்து இவங்களை தேடி வராங்க. ஓடி ஓடி உழைச்சவங்க இன்னைக்கு உட்கார்ந்த இடத்துல இருந்து மக்களுக்காக நல்ல தரமான பொருட்களை கட்டுமானத்துக்கு கொடுக்கணுன்ற ஒரு பெரிய முயற்சியில் ஈடுபட்டிருக்காங்க.
இவங்க யாரும் இல்லை, நம்ம எல்லாருமே தெரிஞ்ச போற்றுதலுக்குரிய பெரும் மதிப்பிற்குரிய திரு திரவியராஜ் ஐயா அவர்கள். நாங்கள் இங்கே இரும்புலியூர், ஏரிக்கரை, தாம்பரம், இங்கே சென்னை முழுக்க ஐயாவை தெரியாதவங்க யாருமே இருக்க முடியாது. சின்ன குழந்தைக்கு கூட கேட்டால் தனுஷியா ப்ளூ மெட்டல்ஸா சூப்பரான யூனிட் கம்பெனி அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ குழந்தைங்கள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் உங்கள் வீடு கனவு நனவாகணும், நீங்கள் வீடு கட்டணும், சொந்தமாக உங்களுக்கு ஒரு சின்ன ஒரு இடமாவது நீங்கள் கட்டணும் அப்படின்னு நீங்கள் ஆசைப்பட்டீங்கன்னா நிச்சயமாக ஒரு சின்ன யூனிட்லேருந்து ஆரம்பிச்சோம் இன்றைக்கி இவ்வளோ உயர்வான ஒரு பொறுப்பில் இருக்கிற தனுஷியா ப்ளூ மெட்டல்ஸ் M sand யூனிட்டுக்கு நிச்சயமாக நீங்கள் தொடர்பு கொள்ளலாம். பெரிய பில்டிங் கட்டணுன்ற அவசியம் இல்லை, ஒரு சின்ன ஒரு குடிசை கட்டினா கூட நிச்சயமாக உங்களுடைய மணல் வந்து நம்மளுடைய தனுஷியா ப்ளூ மெட்டல் எம்சாண்ட் யூனிட்லேருந்து நிச்சயமாக இவங்க உங்களுக்கு சப்ளை பண்ணுவாங்க. இன்றைக்கும் பல பில்டிங்ஸ்க்கு பெரிய பெரிய பில்டிங்ஸ் இன்றைக்கும் அவங்க சப்ளைஸ் பண்ணிகிட்ருக்காங்க. ஸோ சார் வந்து ரொம்ப வேலையாக இருந்தாங்க, அவங்களுடைய ஸ்டாஃப்ஸும் நிறைய வேலை பிஸியாக இருந்தாங்க. இருந்தாலும் கூட நாங்கள் வீடியோ மட்டும் எடுத்துக்கிறோம், நாங்கள் பேசிக்கிறோம், உங்களை நாங்கள் கொஞ்சம் எடுத்து மக்களுக்கு எடுத்து காமிக்கிறோம். உங்களுடைய அயராத உழைப்பும் உங்களுடைய தன்னம்பிக்கையும் எல்லாருக்குமே ஒரு பெரிய ஊக்கத்தை கொடுக்கும். பல தோல்விகள்லேருந்து முயற்சி பண்ணி வெளியில் வந்து நம்ம சார மாதிரி சாதிக்கணுன்ற ஒரு பெரிய நம்பிக்கையை கொடுக்குன்ற ஒரு நல்ல ஒரு எண்ணத்தோடு நான் சொன்னேன். அவங்களும் சரிம்மா அப்படின்னு சொல்லி கூப்பிட்டுருந்தாங்க. சார் சாரி சார் டிஸ்டர்ப் பண்ணுறதுக்கு. வணக்கம் சார்.
இல்லை இல்லை இல்லை, வணக்கம்.
வணக்கம் சார். இப்போ என்ன சார் எழுதிட்டுருக்கீங்க?
பில்லு வீக்லி நாங்கள் ஒரு 1 வீக் எல்லாருக்குமே நம்ம ரெகுலராக இருக்கிற ஆளுங்களுக்கு ஒரு வாரம் சப்ளை பண்ணுவோம். ஒரு வாரம் சப்ளை பண்ணால் அப்புறமா ஞாயிற்றுக்கிழமையில வந்து பில்லு போடுவோம்.
சரிங்க சார். சரிங்க சார்.
ஞாயிற்றுக்கிழமை பில்லெல்லாம் ரெடி பண்ணிவிட்டு திங்கக்கிழமைக்கு மேலே பேமெண்ட்டுக்கு ரிலீஸ் பண்ணுவோம்.
இது ஆஹா,
இப்போ எல்லா பில்லும் போட்ட பில்லெல்லாம் ஆஃபீஸில் போட்டு கொடுப்பாங்க. அந்த பில்லு மேடம், ஆமாம், அவங்க போடுவாங்க.
இந்த மேடம் போடுவாங்களா? இது வந்து மேனுவலாகவும் பில்ஸ் வச்சுருக்கீங்க, சிஸ்டம்லேயும்?
மேனுவல் பில்லு கிடையாது எதுவுமே, எல்லாமே ஆன்லைன், எல்லாமே நெட்டில்.
சரி சார். எப்படி சார்?
ஆமாம், அங்கே ஆஃபீஸில் அங்கே கம்பெனியில் போடுற பில்லு எல்லாமே இங்கே ஆஃபீஸுக்கும் வந்துடும்.
ஆன்லைனில் தான்.
ரெண்டு பக்கம் ரெண்டும் ஒரு இது ஆஃபீஸு.
ஓ, இது வந்து ஆஃபீஸு, கம்பெனி தனியாக அங்கே திருநீர்மலையில்.
கம்பெனி திருநீர்மலையில் இருக்குது.
கம்பெனி இருக்கிற இடம் இரும்புலியூர்.
கம்பெனி ஆஃபீஸ் இருக்கிறது இரும்புலியூர், கம்பெனி வந்து திருநீர்மலையில் இருக்குது.
ஆஃபீஸ் இரும்புலியூர், கம்பெனி திருநீர்மலை.
ஆமாம், அதனால் இங்கே அங்கே பில் போடுற எல்லாமே இப்போ வந்து கம்ப்யூட்டர் சிஸ்டம்.
சரி சார்.
முதல்ல நாங்கள் ஃபஸ்ட்டு ஆரம்பிக்கும் போது மேனுவல், அப்போ வந்து கையில் தான் போடணும்.
ம், கையிலேயே எழுதணும். ம்,
அதுக்கப்புறம் நாங்களாக ஒரு சின்ன ஒரு மிஷின் வாங்கி அந்த மிஷின் மூலியமாக போட்டுக்கிட்டு இருந்தோம். அதுக்கப்புறம் இப்போ 2 3 நாள் இதுக்கு பிறகு இப்போ 4 ஒரு 5 6 இது சிஸ்டம் மாறி இப்போ சிஸ்டத்துக்கு வந்துட்டோம்.
சூப்பர் சார்.
சிஸ்டமே நாங்கள் ஒரு 25 வருஷத்துக்கு முன்னாடியே கம்ப்யூட்டர் போட்டிருந்தோம்.
ஓஹோ,
நாங்கள் ஸ்டார்டிங்கில் நாங்கள் பில் எடுத்துகிட்டு போவோம். லாரி வச்சுருக்கவங்க எல்லாருமே கையில் எழுதிட்டு வருவாங்க.
சரி சார். ஆ ஆ ஆ ஆ
பெரும்பாலும் ஒரு 50% பேர் மேனுவலாக தான் எழுதிட்டு வருவாங்க.
சரி சார்.
ஆனால் நாங்கள் அன்றைக்கே கம்ப்யூட்டர் போட்டு கம்ப்யூட்டரில் ஏற்றி இப்படி போட்டால் நமக்கு பில்லு மிஸ் ஆகாது அப்படின்னு கம்ப்யூட்டர் போட்டு ஒரு ஆஃபீஸை ரெடி பண்ணி ஆஃபீஸில் ஸ்டாஃப் போட்டு இது பில்லெல்லாம் நாங்கள் ரெகுலராக ரெகுலேஷன் பண்ணி மெயின்டைன்ஸ் பண்ண ஆரம்பித்தோம்.
ஆ
எனி டைமும் எங்களுடைய நாலேஜ் இல்லாமல் எந்த பில்லுமே வெளியில் போகாது.
சரி சார். சரி சார்.
எல்லா பில்லுமே நாங்கள் வந்து எங்களுடைய இதில் பார்த்து தான் ஆஃபீஸில் பில்லு போட்டாலும் நாங்கள் செக் பண்ணிட்டு தான் பில்லை கொடுப்போம்.
சரி சார்.
பில்லு பேமெண்ட் வர்றது போகிறது எல்லாமே ஃபுல் இதுவும் நாங்கள் தான் பார்த்துக்குவோம்.
நீங்கள் தான்.
ஆனால் ஆஃபீஸில் வந்து எங்களுக்கு ஒரு பில்லு போனாலும் அவங்களுக்கு கரெக்டாக எல்லாமே சொல்லி கொடுத்து வச்சுருப்போம். ஒரு பில்லு வர்றது போகிறது, அந்த பில்லு மிஸ் ஆனாலும் உடனே எங்களுக்கு தெரியப்படுத்திடுவாங்க.
சரி சார்.
அதை உடனே தெரிஞ்சு எடுத்துருவோம், எடுத்து கரெக்டுப்படுத்திடுவோம்.
சரி சார். இப்போ மேடம் என்ன சார் பண்ணி? மேடம் வணக்கம் மேம். உங்கள் பேர் சொல்லுங்கள் மேம்.
என் பேர் உமா மகேஸ்வரி.
உமா மகேஸ்வரி. நீங்கள் தொடர்ந்து ஒரு 20 வருஷமாக கம்பெனி ஸ்டாஃப்ஸ் எல்லாருமே ஒர்க் பண்ணிகிட்ருக்கீங்கன்னு சொல்லியிருந்தாங்க. இப்போ நீங்கள் இப்போ ஆஃபீஸில் என்ன மேடம் பண்ணிட்டு, என்ன பில்ஸ் எல்லாம் உங்களுக்கு வந்து எப்படி கஸ்டமர்ஸ் கிட்டேருந்து நீங்கள் வாங்குறது இல்லையா?
ஆமாம், கிரெடிட். ஆமாம் ஆமாம்.
அதை காட்டுங்க மேம் கொஞ்சம். அந்த பில்ஸ் எல்லாம் பேர் எழுதி ஆன்லைனில் வந்துடும் இல்லையா?
ம். ஆமாம்.
சரி. இப்போ நீங்கள் அந்த சிஸ்டமில் என்ட்ரு பண்ணிடுவீங்க.
ஆமாம், என்ட்ரி போட்டு
இது அப்புறம் என்ன பண்ணுவீங்க? என்ட்ரு போட்ட உடனே
பில்லு போடுவோம்.
பில்லை போட்டு பிரிண்டர் வச்சுருக்கீங்க.
ஆமாம். ஆ, பிரிண்ட் இருக்குது.
ஆ, கஸ்டமர்ஸ்க்கு அனுப்பிடுவீங்க.
பில்லு போட்டு கஸ்டமருக்கு அனுப்பி விட்ருவோம்.
தேவையான கால் பண்ணும், ஏதாவது டவுட்ஸ்னால் கிளியர் பண்ணிடுவீங்க இல்லையா?
ஆ. நாங்கள்.
சரி ma'am, thank you, thank you ma'am. Sir சொல்லுங்கள் சார்.
பில்லு போட்டு பில்லு வந்து நம்மளுக்கு பில் கலெக்ஷனுக்கு கலெக்ஷன் மேன் இருக்கிற ஆள் இருக்கிறாப்புல, அவர் வந்து பில்லை கொண்டு செக் பண்ணிட்டு கொடுத்தோன்னா அவர் கலெக்ஷனுக்கு எல்லாத்தையும் பேமெண்ட் வாங்கி வாங்கி கொடுத்துருவாரு.
ஆ ஆ சரிங்க சார். சரிங்க சார்.
ஆனால் எல்லாமே வந்து ஆஃபீஸ் கண்ட்ரோலில் வந்து தான் வரணும். அங்கே கம்பெனியில் கொடுக்குற வரவு செலவெல்லாம் அவங்க கொடுத்துருவாங்க.
பண்ணணும். சரிங்க சார்.
அதை ரீசெக் பண்ணுறது வந்து இவங்க ஆஃபீஸில் வந்து அந்த கணக்கெல்லாம் கரெக்டாக இருக்கா, கொடுத்துருக்கிற பேமெண்ட் சரியாக இருக்கா மறுபடியும் செக் பண்ணுவாங்க. அவங்க செக் பண்ண பிறகு அப்புறம் நாங்கள் உட்காந்து ஞாயிற்றுக்கிழமையில அது மீதி எல்லாமே செக் பண்ணுவோம்.
சரிங்க சார்.
இப்படி நாங்கள் கணக்கெல்லாமே நாங்கள் இங்கே வந்து ஆஃபீஸில் எல்லாம் பார்த்துக்குவோம்.
எல்லாமே சிஸ்டமில் ஆன்லைனில் ஒரு தப்பு தவிர எதுவுமே நடக்காது.
சிஸ்டமில் தான், ஆமாம், ஆஃப்லைனே கிடையாது, எல்லாமே அங்கே.
பர்ஃபெக்டாக இருக்கும் கால்குலேஷன்ஸ் எல்லாமே.
ஆமாம், சில கம்பெனி நடக்குது, சில கம்பெனி நடக்குது.
சில கம்பெனியில் நடக்குது நடக்குது.
அதில் என்ன காரணம் நான் சொல்லுவேனாக்கி, ஓனருடைய நாலேஜ் அங்கே கம்மியாக இருக்கும்.
கவனக்குறைவு. ஆமாம்.
ஓனருடைய நாலேஜ் எங்கே கம்மியாக இருக்கோ, ஏன்னா எனக்கு தெரிஞ்சு எவ்வளோ கம்பெனி, அதை எண்ண முடியாத கம்பெனிலாம் இருக்குது. அவ்வளோ கம்பெனி வந்து கிட்டக்குட்டி அங்கே ஆஃபீஸில் இருப்பாங்க, அது எப்படி போச்சு அப்படி போச்சுன்னுவாங்க.
ஓ ஆ.
நாங்கள் இன்றைக்கும் எங்களுக்கு இங்கேருந்து ஒரு பொருள் இதுலேருந்து எடுத்திருந்தாங்கன்னா அந்த பொருள் இங்கே இருந்துச்சா இல்லையேன்னு நாங்கள் பார்க்குற அளவுக்கு நாங்கள் டெய்லியுமே பார்ப்போம்.
ஆனால் இப்போ தினமுமே.
தினமுமே நாங்கள் செக் பண்ணுவோம். எனி டைமும் காலையில் எப்போவுமே எழுந்துற மாதிரி எழுந்து ஆஃபீஸுக்கு வர மாதிரியே வந்து ராத்திரி வரைக்கும் 10 மணி வரைக்குமே வேலை செய்வோம். முடிஞ்சதுன்னா நைட் கூட வேலை செய்வோம்.
ஓ
கம்பெனி இரவு பகல் ஓடிக்கிட்டு இருக்கு. ஞாயிற்றுக்கிழமை மட்டும்தான் லீவு.
சந்தோஷம் சார்.
24 hours running.
மேலும் பல வெற்றிகள் குவிய வாழ்த்துக்கள் சார். உங்களுடைய இந்த பயணம் மக்களுக்கு எல்லாருக்குமே ஒரு பெரிய ஒரு தன்னம்பிக்கையை கொடுக்கும். உங்களுடைய முயற்சி பல வெற்றிகளை குவிக்கணும்னு மனசார நாங்கள் வேண்டிக்கிறோம். புத்தாண்டு வாழ்த்துக்களும் தெரிவிச்சுக்கிறோம். Madam thank you madam, thank you sir.